தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏவானது சோதனை மேற்கொண்டிருந்தது. சோதனையின் போது நாம் தமிழர் கட்சியினர் கட்டாயம் தடை செய்யப்படும் என்ற கருத்தை பாஜகவினர் முன்வைத்து வந்தனர். குறிப்பாக மத்திய இணையமைச்சர் எல்முருகன் பேசுகையில், நாம் தமிழர் கட்சி இந்திய தேசத்திற்கு எதிராக செயல்பட்டுள்ளது, அவர்கள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள் என கூறியிருந்தார். மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசுகையில், நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி, முடிந்தால் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளட்டும் என கூறியிருந்தார். இப்படி என்ஐஏ சோதனை குறித்து பாஜகவினர் தெரிவித்த கருத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றைய தினம் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணன் சீமான் அவர்கள் தனது பாணியில் தரமான பதிலடியை கொடுத்துள்ளார்.
சீமான் அண்ணன் ஒரு கட்சியை முதல்ல காப்பாற்றுற வேலையை பார்க்கணும். பாதி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாதி பேரு ஆன்டி நேஷனல் ரைட் ஆயிட்டு இருக்கு, அவங்க உங்க வீட்டுல ரைட் நடந்துட்டு இருக்கு. அதனால சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து அவருடைய கட்சி மிக வேகமாக கலைந்து கொண்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு அவரு கட்சியை காப்பாற்றுற வேலையை பார்க்கணும்.
என்னை முடக்கி வைக்கிறதுக்கு நான் என்ன மடக்கி வைக்க கொடையா? இது எழுச்சி மிகுந்த புரட்சி படை. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாதுன்னு சொல்லி வளர்த்த தலைவனுடைய பிள்ளைகள் நாங்கள். இதுக்கெல்லாம் அஞ்சுமா? ஓமலூர்ல சேலத்தில் நடந்த ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ வலையொலியை பார்த்து ஆயுதம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அவன் என் கட்சியா? யாராவது உங்களுக்கு அதில் ஏதாவது தொடர்பு இருக்கா? ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி கைது பண்ணீங்க. அவனை என்னையில கைது பண்ணி விசாரிச்சலா? இல்லை. அவன் இப்போ எங்கே இருக்கான்? பிணையில் வந்து வெளியில் இருக்கான். ரெண்டு வருஷம் கழிச்சு என் பிள்ளைகள் வீட்டில் போய் நீங்கள் சோதிக்கிறீங்கன்னா இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? கைது பண்ணி கேட்கும்போது இவங்க உங்களோட எங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்னு சொல்லியிருப்பான்ல. அப்போ அடுத்த நாளே நீங்கள் வந்து கைது பண்ணி விசாரிச்சு வீட்டுக்கு வந்து சோதிச்சு விசாரிச்சிருந்தீங்கன்னா நாட்டை பாதுகாக்க உண்மையிலே துடிக்கிறீங்கன்னு நான் நம்பலாம். ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க, அடுத்த மாதம் தேர்தலை வச்சுட்டு என்னை சமாளிக்க முடியல. அதானே அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது உனக்கு தேசப்பற்று வருது எப்படி? நேர்மையாளர் தம்பி அண்ணாமலையிட்ட தான் கேட்கணும். நீங்கள் சண்டிகாரில் நடந்த மேயர் தேர்தலில் உங்கள் ஆள் என்ன உச்சநீதிமன்றம் காரி துப்பாத குறை, நீங்கள் நேர்மையை பற்றி பேசுறீங்க. தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார் கட்சியா அஜித் பவார் கட்சியா? நீ உங்க கூட வந்து சேர்ந்து உனக்கு துணை முதல்வர் ஆயிட்டான், உன்னை ஆதரிச்சிட்டாங்கிறதுக்காக கட்சி அவன்கிட்ட பறிச்சு கொடுக்குற. ஆலமர கட்ட பஞ்சாயத்தை விட கேவலமா இருக்கு உன்னுடைய நீதியும் உன்னுடைய ஆட்சி முறையும் உன்னுடைய பாராளுமன்றத்தில் நீங்க நடந்துக்கிற விதமும். எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை.